Friends, welcome to my channel. இப்போ நாம் அந்த வீடியோவில் சுவையான வெண்டைக்காய் குழம்பு பார்க்கலாம். அது வந்து நான் மண் பாத்திரத்தில் வச்சுருக்கிறேன். தேவையான அளவு குக்கிங் ஆயில் ஊற்றிக்குவோம். இது நீங்கள் கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கடுகு வெந்தயம் போட்டு கொஞ்சம் பொரிய விடுவோம். கடுகு, வெந்தயம், சீரகம் இது மூணும் கொஞ்சம் கொஞ்சம் அளவு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டு செஞ்சால் நல்லாயிருக்கும். நான் சின் பெரிய சின்ன வெங்காயம் இல்லாதனால பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம வந்து வெள்ளைப்பூடு இருந்தால் சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது அது கூட நம்ம தக்காளி நல்லா தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா எண்ணெயிலேயே முதல்ல கொஞ்சம் வதங்க விடணும். இப்போ இது நல்லா தக்காளியும் வெங்காயமும் நல்லா எண்ணெயிலேயே வதங்க விடுங்க. நான் வந்து வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலை, ஏன்னா வெள்ளைப்பூடு இருக்கலை, அதனால் நான் சேர்த்துக்கலை. வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கணும். நீங்கள் இந்த மாதிரியான வெண்டைக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களோ தெரியாது, ஆனால் சிலர் இந்த மாதிரி செஞ்சும் இருக்கலாம். நான் இந்த மாதிரி தான் எப்பயுமே வெண்டைக்காய் குழம்பு செய்வேன். இப்போ இது கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். தேவையான அளவு மசாலாத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு பிறகு மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். மிளகுத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே மஞ்சள் தூளும் போட்டு இதை நம்ம நல்லா இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூள், மசாலாத்தூள் எல்லாம் நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த எண்ணெயில் அடி பிடிச்சிரும் இல்லாட்டி. அப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டா டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் இந்த எண்ணெயிலேயே நம்ம இப்படி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி சைஸில் வெண்டைக்காய் வெட்டி வச்சு அதையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா இந்த மிளகாத்தூள், மசாலாத்தூள், உப்பு எல்லாம் இந்த வெங்காயம், தக்காளி, இந்த எண்ணெயெல்லாம் இதோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இந்த வெண்டைக்காயில் நல்லா எல்லா மசாலாவும் இறங்கி நல்லா டேஸ்டியாக இருக்கும். சும்மா வெண்டைக்காவை போட்டு அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா இருக்காது. ஸோ இப்படி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மிளகாத்தூள், மசாலாத்தூள் எல்லாம் நல்லா இதில் சேர்ந்து உப்பு எல்லாம் சேர்ந்து வரும் பொழுது இந்த வெண்டைக்காய் ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி கீழே வந்து அடி பிடிக்க பார்க்கும். இப்போ இதை ஓரளவு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு தான் நம்ம இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கு பிறகு அவசரப்பட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா இந்த வெண்டைக்காயில் மசாலாலாம் ஒழுங்காக சேராது. இப்போ கொஞ்சம் ஓரளவு சேர்ந்ததுனால நான் கொஞ்சம் சிறிதளவு தண்ணி ஊற்றி அடி பிடிக்காமல் நான் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம வந்து எந்த ஒரு சமையலுமே கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்ன ஒரு அவசரம்னாலும் நம்ம கையாலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி செய்யும் பொழுது இந்த மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் எல்லாம் சேர்ந்து ஒரு வெஜிடபிளில் சேர்ந்து வேகும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்துக்குங்க. பார்த்ததுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் சிறிதளவு தண்ணி ஊற்றி இந்த வெண்டைக்காவை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம்.
இதுக்கு வந்து தேங்காய் பால் தேவையே இல்லை. இந்த மாதிரியே நம்ம இந்த மிளகாத்தூள், மசாலாத்தூள், அதில் கொஞ்சம் சிறிதளவு தண்ணி ஊற்றி இந்த வெண்டைக்காவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வேக விட்டுக்கணும். அப்போ தான் இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து இப்படி மிக்ஸ் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த மசாலாலாம் இதில் சேர்ந்து இருக்கும் பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நம்ம வேக விடுவோம். வேக விட்டதுக்கு பிறகு திருப்பியும் ஒருக்கா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது தான் அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் இந்த வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா இதானதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் புளிக்கரைசல் கரைச்சி வச்சுக்குங்க. உங்களுக்கு தேவையான, அதாவது ரொம்ப புளி வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு நெல்லி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி புளி கரை கரைசல் ஊற்றுனா போதும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்குவோம். இப்போ இது நல்லா ஓரளவு வெண்டைக்காய் கொஞ்சம் மூடி போட்டதுக்கு பிறகு கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் பாருங்கள், பார்த்துட்டு திருப்பி ஒருக்கா நான் மூடி போட்டு கொஞ்சம் வேக பத்தாதனால மூடி கொஞ்சம் போட்டு இது பண்ணேன். இப்போ வந்து பாருங்கள், இந்த புளிக்கரைசலை கடைசியாக நம்ம கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புளிக்கரைசலையும் வெண்டைக்காய் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி வேக விடுவோம். அப்போ ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இந்த வெண்டைக்காய் குழம்பை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வெண்டைக்காய் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி புளிக்கரைசலையும் ஊற்றிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு ரொம்பவே டேஸ்டியாக இந்த வெண்டைக்காய் குழம்பு இருக்கும். இப்போ கடைசியாக நீங்கள் உப்பு ஒருக்கா பார்த்துக்குங்க, பத்தாட்டி உப்பு போட்டுக்குங்க. காரம் இன்னும் கொஞ்சம் வேணும்னா மிளகுத்தூள் போட்டுக்குங்க. மிளகாத்தூள் திருப்பி போட்டுக்கக்கூடாது, ஏன்னா பச்சை வாசனை அடிக்கும். உங்களுக்கு காரம் தேவையாக இருந்தால் மிளகுத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சுவையான வெண்டைக்காய் குழம்பு சாதத்துக்கு கார குழம்பு மாதிரி ரெடி ஆயிரும். இதுக்கு தேங்காய் பால் கூட தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் ஒன்று. ஆனால் நம்ம ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா டூ மினிட்ஸ்க்கு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி செய்யும் பொழுது தான் இந்த வெண்டைக்காய் ரொம்பவே நல்லா வெந்து டேஸ்டியாக இருக்கும். Thank you friends. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே செய்யலாம். கடைசியாக நல்லெண்ணெய் கொஞ்சம் மேலால் நம்ம ஊற்றிக்குவோம். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக இருக்கிறனால அந்த நல்லெண்ணெயும் இதில் ஊற்றுனதுக்கு பிறகு வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக வறுத்து பொடி பண்ணியிருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி வெந்தய பொடி இல்லாட்டி பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய் லைட்டாக கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி போட்டு வச்சிங்கன்னா சாப்பிடும்பொழுது வெண்டைக்காய் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். Thank you friends. இது சின்ன பிள்ளைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு முடிஞ்சால் என்னோடய சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.